ஸ்ரீசைலேஷதயாபாத்திரம் தீபக்த்யாதிகுணார்ணவம் யதீந்திரப்ரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீமத் வான மகாச்சல மகாமுனையே நமஹ. 30வது பட்டம் ஸ்ரீமத் பரமஹம்சேத்யாதி ஜகத்குரு கலியன் வானமாமலை ராமானுஜ ஜீயர் சுவாமிகள் தாமே அருளிய சுய சரித்தையின் தொடர்ச்சி உரைநடை வடிவில். கிரகஸ்தாசிரமத்தின் சிறப்பு பற்றி நம் கலியன் சுவாமியின் திருவாக்கால் கேட்டு உணர்வோம். 23/8/12. நம் மடத்திற்கு இன்று விசேஷ விருந்தினராக வந்திருப்பவர் இவ்வடியவனுடைய பூர்வாசிரம புத்திரன், மூன்றாவது மகன் சிரஞ்சீவி பார்த்தசாரதி. இந்த சந்தர்ப்பத்தில் நம் வேதங்களில் கூறப்பட்டிருக்கும் ஆசிரம தர்மம் நினைவிற்கு வருகிறது. ஏக சம்பந்தி ஞானம் அபர சம்பந்தி ஸ்மாரகம் என்பது பூர்வர்கள் அறிவுறுத்தல். ஒரு விஷயம் பேசுகையில் அதற்கு சம்பந்தமான வேறு ஒரு விஷயம் நினைவிற்கு வந்தால் அதை அசட்டை செய்யக்கூடாது. Don't ignore it. அதை பிரஸ்தாபித்த பின்பு மேலே செல்ல வேண்டும். வேத மனுஷ்ய ஆச்சாரியः அந்தே வாசினம் அனுசாஸ்தி. வேத அத்தியனம் செய்து வைத்த ஆச்சாரியன் சீடனுக்கு ஆணையிடுகிறான் என்பது தைத்திரிய உபனிஷத் சீக்ஷா வாக்கியம். பிரம்மச்சாரி தன் கல்வி முடிந்து செல்கையில் இது தீக்ஷா பாடமாக சொல்லப்படுகிறது. 4 ஆசிரமங்களாவன: பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம் மற்றும் சந்நியாசம். தற்காலத்தில் வானப்பிரஸ்தம் வழக்கத்தில் இல்லை. முற்காலத்தில் எத்தனையோ அரசர்கள் இதை மேற்கொண்டார்கள். முதுமை அடைந்த பின் இல்லற தர்மத்தை மக்களிடம் விட்டுவிட்டு வனவாசம் சென்று சிறியதாக பர்ணசாலை அமைத்து கொண்டு ரிஷி முனிவர்கள் சத்சங்கத்தில் நல்ல விஷயங்களை கேட்டுக்கொண்டு காலம் கழித்தார்கள். இந்த 4 ஆசிரமங்களில் மிகவும் சிறந்தது கிரகஸ்த ஆசிரமமே. உலகத்தில் மிகவும் பயன்படுவதும் உலகத்தால் வேண்டப்படுவதும் இந்த ஆசிரமமே. இதையே திருவள்ளுவர் இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றில் நின்ற துணை என்றார். இல்லறத்தில் உள்ளவன் மற்ற 3 ஆசிரமங்களில் உள்ளவர்களுக்கும் ஆதாரமாக இருக்கக்கூடியவன் என்பது வள்ளுவர் வாக்கு. இவர்கள் பிரம்மச்சாரிகளை ஆதரிக்க வேண்டும். வானப்பிரஸ்தம் சென்றவர்களை அடிக்கடி சென்று சேவித்து நலம் விசாரிக்க வேண்டும்.
சந்நியாசிகளை மதித்து போற்றி சேவை செய்ய வேண்டும். திருக்கல்யாணம் நடக்கையிலும் ஒருவர் பிரதிஜை செய்து கொள்வது தர்ம பிரஜார்த்தம். இந்த உலகின் நல்வாழ்விற்கு நன்மக்களை நான் பெற்றுத் தருவேன் என்று செய்யப்படும் பிரதிஜை. இதையே வள்ளுவரும் மங்களம் என்பது மனைமாட்சி மற்றதன் நன்கலம் நன் மக்கட்பேறு என்கிறார். பிரம்மச்சரியம் முடிந்து செல்லும் ஒருவர் ஆச்சாரியனுக்கு தன்னால் இயன்ற அளவு ஏதாவது காணிக்கையாக சமர்ப்பித்து விட்டு செல்கிறார். ஆச்சாரியன், அரசன், கடவுள் இவர்களை காணச் செல்கையில் வெறும் கையோடு செல்லக்கூடாது. எம்பெருமானை சேவிக்கச் செல்கையில் நாம் வாங்கிச் செல்லும் தேங்காய் பழம் ஆகியவை உபகாரம் எனப்படுகின்றன. இல்லறத்தில் நுழையப்போகும் பிரம்மச்சாரிக்கு ஆசிரியன் ஷட் கர்மத்தை குறித்து உபதேசிக்கிறார். இல் வாழ்க்கையில் அனுசரிக்க வேண்டிய 6 தர்மங்கள்: அத்தியனம் கற்பது, அத்தியாபனம் கற்றுத்தருவது, யஜனம் யஜ்ஞம் செய்வது, யாஜனம் யஜ்ஞம் செய்விப்பது, பிரதிகிரகம் பொருளை பெற்றுக்கொள்வது, தானம் பொருளை பிறருக்குத் தருவது. இந்த விஷயங்கள் நம் உபனிஷத்துக்களில் விளக்கப்பட்டிருப்பதை கண்டு பெருமை கொள்கிறோம். அக்காலத்தில் வாழ்க்கை முறை இந்த அறிவுறுத்தலை ஒட்டியே நடைபெற்றது. லோகம் மிகவும் சுபிக்ஷமாக இருந்து வந்தது. சுய சரித்தையின் முக்கியத்துவம் பற்றி நம் கலியன் சுவாமியின் கருத்துரை. ஒருவர் தன் சுய சரித்தையை கூறுவது சிறந்ததா என்றால், அதனால் பிறருக்கு நன்மை ஏற்படும் என்றால் அது நிச்சயம் ஏற்புடையதே. Most acceptable. நம் தேசப்பிதா காந்தி தம் சுய சரித்தையை எழுதினாரல்லவா? உண்மையில் ஸ்ரீமத் பகவத்கீதை 4வது அத்தியாயம் கண்ணன் எம்பெருமானின் சுயசரித்தை, ஆட்டோபயோகிராஃபி என்றே கூறலாம். அதில் எம்பெருமான் தன் பிறப்பின் பெருமையை கூறி, அர்ஜுனன் பிறப்பிற்கும் தன் அவதாரத்திற்கும் உள்ள வித்தியாசங்களை கூறி, எப்பொழுதெல்லாம் தான் அவதரிப்பேன் என்றும் கூறுகிறான் அல்லவா? யதா யதாஹி தர்மஸ்ய கிளானிர்பவதி பாரத அப்யுத்தானம் அதர்மஸ்ய ததாத்மானம் ஸ்ருஜாம்யஹம். ஸ்ரீமத் பகவத்கீதை. பரத குலத்தில் உதித்தவனே, எந்த எந்த காலங்களில் அறத்திற்கு வாட்டம் ஏற்படுகிறதோ, அறத்திற்கு எதிரான மரத்திற்கு எழுச்சி ஏற்படுகிறதோ, அந்தந்த காலங்களில் நான் என்னையே படைத்து கொள்கிறேன். பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. ஸ்ரீமத் பகவத்கீதை.
நல்லோர்களை நன்கு ரட்சிப்பதன் பொருட்டும், தீயவர்களை சித்திரவதை செய்து அழிப்பதன் பொருட்டும், அறத்தை நன்கு நிலைநிறுத்துவதன் பொருட்டும் அந்தந்த யுகங்களில் பலபடியாக பிறக்கிறேன். கண்ணன் காட்டிய வழி நடந்தால் லௌகீகம் என்கிற இவ்வுலக இன்பமும் வைகுண்ட பிராப்தியும் நிறைவாக கிடைக்கும் என்பதால் இந்த நான்காவது அத்தியாயம் அவதார ரகசிய ஞான அவபோதக அந்த கரணம் எனப்பட்டது. இந்த கருத்தை மனதில் கொண்டுதான் இந்த அடியவனும் அடியேனுக்கு ஏற்பட்ட ஆச்சாரியத்ரய சமாசிரயணம் குறித்து விளக்கினேன். இவர்கள் மூன்று திக்கஜங்களை போன்றவர்கள். நமக்கு கிடைத்த மிகப்பெரிய தனம். ஸ்ரீ ஊவே பிரதிவாதி பயங்கர மன்னங்கராச்சாரியாருக்கும் அடியேனுக்கும் இந்த நெருக்கமான உறவை விளக்குவதும் இதற்காகத்தான். திருநாமங்களாகிய தனம். திருநாம வைபவத்தை பற்றி நம் கலியன் சுவாமி. நமக்கு கிடைத்திருக்கும் மிகப்பெரிய தனம் நாராயண நாமம். ஆர்த்தா விஷன்னா சிதிலாஷ்ச பீதாஹ கோரேஷு ச வியாதிஷு வர்த்தமானாஹ சங்கீர்த்திய நாராயண சப்தமாத்திரம் விமுக்த துக்கா சுகினோ பவந்தி என்று ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாம பலஸ்ருதியில் ஓதப்பட்டுள்ளது. நாவாயிலுண்டே நமோ நாரணாவென்னு ஓவாதுரைக்கும் உரையுண்டே மூவாத மா கதிக்கண் செல்லும் வகையுண்டே என்னொருவர் தீக்கதிக்கண் செல்லுந்திரம் என்று முதல் திருவந்தாதியில் பொய்கையாழ்வார் அருளிச் செய்துள்ளது போல இந்த திருநாமத்தை ஜபித்து கொண்டே இருந்தால் பலன் கிடைப்பது சர்வ நிச்சயம். அது தானாக கிடைக்கும். இந்த பலன் வேண்டும் என்று நீ கேட்காதே. கேட்டால் எம்பெருமான் பாவம் ஏதோ நம் நாமங்கள் சொல்லுகிறான் என்று கேட்டவருக்கு ஏதோ ஒரு பலனை தந்துவிடுவான். அத்துடன் நின்றுவிடும். It will be stopped. உனக்கு கேட்கத் தெரியாது, ஆகையால் உன் கடமைகளை செய்து கொண்டே போ. Go on and on. பலனை அவனிடம் கேட்காதே. அவன் நாம ஸ்மரணையே மட்டும் செய். அவன் கருணையிருந்தால் பலன் நிச்சயம் கிடைக்கும். இதையே அவன் ஸ்ரீமத் பகவத்கீதையில் கர்மண்யேவாதிகாரஸ்தே மா பலேஷு கதாச்சன மா கர்ம பலஹேதுர்பூஹு மா தே சங்கோஸ்த்வகர்மணி. ஸ்ரீமத் பகவத்கீதை 2:47. முமுக்ஷுவான உனக்கு நித்திய நைமித்திகாதி கர்ம ஸ்வரூபத்திலேயே விருப்பம் வைக்கத்தக்கது. அந்தந்த கர்மங்களுக்கு பலமாக ஓதப்படும் ஸ்வர்க்கம் முதலான தாழ்ந்த பலன்களில் ஒருபோதும் விருப்பம் வைக்கத்தகாதது.
கர்மத்திற்கும் பலத்திற்கும் காரணமாக நீ ஆகாதே. மோட்ச சாதன கர்மத்தை அனுஷ்டியாமல் இருப்பதில் உனக்கு ஈடுபாடு ஏற்பட வேண்டாம் என்று அறிவுறுத்துகிறான். அவன் அறிவுரையை பின்பற்றி நடந்தால் மங்களமான விளைவுகள் ஏற்படும். Most auspicious effect will follow. Kabirdas, Ramadas ஆகியோர் ஒரு வகையில் வானமாமலை மடத்து சம்பந்திகள். மணவாள மாமுனிகளின் அஷ்ட திக்கஜங்களில் முதலானவர் பொன்னடிக்கால் ஜீயர். இவர் திருவடி சம்பந்தம் பெற்றவர் ராமானந்தர். இவர் சிஷ்யர்கள் கபீர்தாஸ், ராமதாஸ் ஆகியோர். கபீர்தாஸின் அற்புதமான பாடல் ஒன்று நினைவுக்கு வருகிறது. ராமரதன் தன் பாயிகை காண்டீபாந்த் நகோல் நாஹி பனநஹி பாரகு நஹி காஹக நஹி மோல். ராமரத்னம் என்னும் உயர்ந்த ரத்னத்தை ஆச்சாரியர் உபதேசம் மூலம் பெற்றுக்கொள். அதை உன் உத்திரியத்தில் கெட்டியாக முடிந்து வைத்துக்கொள். இதை விற்காதே, தொலைத்து விடாதே என்பது இந்த பாடலின் பொருள். நித்யானுசந்தானமாகிய தனியன்கள். பொன்னடிக்கால்ஜீயரின் தனியன் சிறப்பு தன் திருவாக்கால் வெளியிடுகிறார் நம் கலியன் சுவாமி. நாம் நித்யானுசந்தானமாக சொல்லும் தனியன்கள் 5. இவை பஞ்ச பத்தியங்கள் எனப்படுபவை. அவை ஸ்ரீசைலேஷ தயாபாத்திரம், லக்ஷ்மிநாத சமாரம்பாம், யோனித்யமச்சுத, மாதாபிதா யுவதயஸ்தனயா, பூதம் சரஸ்ய. இதில் ஸ்ரீசைலேஷ தனியன் கீழ்கண்டவாறு அனுசந்திக்கப்பட வேண்டும். ஸ்ரீசைலேஷ தயாபாத்திரம் தீபக்தியாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜா மாதரம் முனிம் ரம்யஜா மாத்ரு யோகீந்திர பாதரேகாமயம் சதா ததா யத்தாத்ம சத்தாதிம் ராமானுஜ முனிம் பஜே. இந்த தனியனில் இரண்டாவது பாதமாகிய ரம்யஜாமாத்ரு என்பதை விட்டுவிடுவது முறையாகாது. ஏனெனில் இந்த தனியனில் பொன்னடிக்கால் ஜீயர் மணவாள மாமுனிகளின் பாதரேகையாக வர்ணிக்கப்பட்டுள்ளார். நமக்கு வேண்டாத பொழுது பாதுகைகளை கழற்றி தனியாக வைக்கலாம். பாதரேகைகளை எவ்வாறு கழற்ற முடியும்? அறுத்தும் எடுக்க முடியாதல்லவா? ஆகையால் இந்த தனியனின் இரண்டு பாதங்களையும் சேர்த்தே அனைவராலும் அனுசந்திக்கப்பட வேண்டும். இது பல பேருக்கு தெரியாது. ஏனென்றால் சொல்வாரில்லை. இந்த சந்தர்ப்பத்தில் இவ்வடியவன் இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லுகிறேன். மணவாள மாமுனிகள் காலத்தில் அப்பாச்சியார் அண்ணா ஆச்சாரியன் திருவடி சம்பந்தம் பெற்று பஞ்சசம்ஸ்காரம் பெற வந்திருந்தார். அச்சமயம் மாமுனிகள் தமக்கு மிகவும் பிரீத்தி பாத்திரரான பொன்னடிக்கால்ஜீயரை கை காட்டி தம் முத்திரை கோள்களை அவரிடம் தந்து அவரிடம் பஞ்சசம்ஸ்காரம் பெற்றுக்கொள்ளும்படி அப்பாச்சியார் அண்ணாவிடம் சொன்னார்.
மிகவும் நைச்சியம் பாவித்த பொன்னடிக்கால் ஜீயர் இதற்கு சம்மதிக்கவில்லை. பிறகு பலமுறை மாமுனிகள் வற்புறுத்திய பிறகு அப்பாச்சியார் அண்ணா அவர்களுக்கு பஞ்சசம்ஸ்காரம் செய்து அவருக்கு ஆச்சாரியரானார் பொன்னடிக்கால் ஜீயர். பொன்னடிக்கால் ஜீயர் திறத்தில் அவருடைய அஷ்டதிக் கஜங்களில் ஒருவரான தொட்டாச்சாரியார் இயற்றியதே ரம்யஜாமாத்ரு தனியன். இதை நித்தியமும் அனுசந்திப்பதில் உள்ள சிரமம்தான் என்ன? அகங்காரம் காரணமாக அதை அனுசந்திக்காமல் இருப்பது தவறு. கீழே காணும் சுவைமிக்க கிருஷ்ண கர்ணாமிருத பாடலை இயற்றியவர் லீலா சுகர். இவர் இயற்பெயர் பில்வமங்கல சுவாமி என்பது. ஆனால் லீலா சுகர் என்றால்தான் அனைவருக்கும் தெரியும். கிபி 1200 முதல் கிபி 1280 வரை வாழ்ந்த மகான். இந்த ஸ்லோகத்தை தினமும் எம்பெருமானுக்கு அமுது கண்டருள பண்ணுகையில் பாட வேண்டும் என்று மணவாள மாமுனிகள் தம்முடைய நித்திய கிரந்தத்தில் கூறியுள்ளார். இதோ இந்த சாதுர்மாசிய விரதத்தில் இந்த ஸ்லோகம் அச்சிடப்பட்டு அனைவருக்கும் விநியோகிக்கப்பட்டுள்ளது. மாமுனிகள் நியமித்தபடி இந்த ஸ்லோகம் நித்யானுசந்தானமாக இருக்க வேண்டும். வைகுண்டோத்சவம் பற்றி நம் கலியன் சுவாமி தெரிவிக்கும் கருத்துக்களை கேட்போம். 28/8/12. வடநாட்டிலிருந்து டெல்லி, பம்பாய் முதலிய இடங்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் நம் ஸ்ரீரங்கம் மடத்திற்கு வந்திருக்கிறார்கள். அவர்கள் பித்ருகளுக்கு செய்யும் காரியங்களை வைகுண்டோத்சவம் என்கிறார்கள். இதை அடியேன் முன்னின்று நிர்வகித்து தர வேண்டும் என்று நம் புருஷகாரத்தை பிரார்த்தித்து வந்திருக்கிறார்கள். மறுக்க முடியாது. இந்த வைகுண்ட உற்சவம் ஒரு நாள், 2 நாள், 3 நாள் அல்லது 5 நாள்கள் விஸ்தாரமாக நடக்கும். வேதங்களும் திவ்ய பிரபந்தங்களும் சேவிக்கப்படும். நம் மடத்தில் நடைபெற்ற வைகுண்டோத்சவம் நிறைவு பெற்றுவிட்டது. இந்த உற்சவத்தை இவ்வாறு நடத்த வேண்டும் என்று நமக்கு போதிக்கும் கிரந்தங்கள் அஹிர் புத்ன்ய சம்ஹிதை, ஸ்ரீ வைஷ்ணவ தர்மத்திற்கு எம்பெருமானார் சித்தாந்தத்திற்கும் ஆதாரமான போதாயன விருத்தி கிரந்தம், மேலும் சில பூர்வாச்சாரியர்கள் எழுதிய கிரந்தங்கள் ஆகியவை. இவற்றில் குறிப்பிடப்பட்டுள்ள சாஸ்திரார்த்தம் தவறாமல் அணுகுமுறை செய்முறை நடத்தப்படுகிறது. மடத்தின் நடைமுறைகள் பற்றி தெரிவிக்கிறார் நம் கலியன் சுவாமி. நம்முடைய மடத்தின் நடைமுறைகளும் இந்த கிரந்தத்தில் காணப்படும் உபதேசங்களை ஒட்டியே நடைபெறுகின்றன.
நம் மடத்தில் ஸ்ரீபாத தீர்த்தம் 2 முறை பெற்று ஸ்வீகரிக்கும் பழக்கம் இருக்கிறது. இந்த முறை அஹிர்புத்னிய சம்ஹிதையில் த்விரேவ பரிகிருஹ்னீயாத் பாவனம் சரணாமிருதம் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. நின்று கொண்டே ஸ்ரீபாத தீர்த்தம் பெற வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது. ஸ்தித்வைவ பரிகிருஹ்னீயாத் பவித்ரம் சரணாமிருதம். இங்கே நம் மடத்தில் சமாசிரயணம் செய்து வைக்கப்படும் முறையும் இந்த நூலில் விளக்கப்பட்டுள்ளபடியே செய்யப்படுகிறது. இதன் கூட சில விலட்சணமான ஸ்லோகங்கள் சேர்த்து கொள்ளப்பட்டுள்ளன. உதாரணமாக, நிந்திதாச்சார கரணம் நிவிருத்தம் கிருத்திய கர்மணஹா பாபீயாம்சம் அமர்த்தியாத்ம பாஹிமாம் வரத பிரபோ என்று துவங்கும் ஸ்லோகம் அஹிர்புத்திய சம்ஹிதையில் இல்லை. இந்த ஸ்லோகம் திருக்கச்சி நம்பி அருளிச் செய்த தேவராஜ அஷ்டகத்தில் உள்ளது. சம்சாரம் கொடியது, இதிலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்று திருக்கச்சி நம்பி பிரார்த்திக்கும் நூல் இது. துவமேவ மாதாச்ச பிதா துவமேவ துவமேவ பந்துஷ்ச குருஸ்துவமேவ துவமேவ வித்யா திரவிணம் துவமேவ துவமேவ சர்வம் மமதேவ தேவ என்னும் ஸ்லோகம் பாஞ்சராத்திரத்திலும் பூர்வாச்சாரியர்கள் சிலருடைய நூல்களிலும் காணப்படுகிறது. பத்தி உழவன் கிருஷி பலமிரே ரகசியத்தின் சாரத்தமான கருத்து பிழிவினை நம் கலியன் சுவாமி அற்புதமாக உபதேசிக்கும் பாங்கு. நாம் மோட்சத்தை அடைய 2 வகையான உபாயங்கள் உள்ளன. ஒன்று, சித்த தர்மமான எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன். 2, வேதம், உபனிஷத், இதிகாச புராணங்கள் மற்றும் சாஸ்திரங்களில் விளக்கப்பட்ட சாத்திய தர்மங்கள், கர்மயோகம், ஞானயோகம், பக்தியோகம், பிரபத்தியோகம் போன்றவை. இவ்விரண்டில் எதை நாம் மேற்கொள்ள வேண்டுமென்றால் சித்த தர்மம்தான். ஆனால் சாஸ்திரங்களில் விதிக்கப்பட்டிருக்கும் சாத்திய தர்மங்களுக்கு தகுந்த மரியாதை தரப்பட வேண்டுமல்லவா? இவற்றை அனுஷ்டிக்க வேண்டும் என்றே அறிவுறுத்தப்படுகிறது. சித்த தர்மமான எம்பெருமான் நம்மை சாத்திய தர்மங்கள் சிலவற்றை கடைபிடிக்க செய்து பிறகு சித்த தர்மமான தன்னை பற்ற செய்கிறான். இதற்காக அவனும் சில சாத்திய தர்மங்களை அனுஷ்டித்து நம்மை அடைகிறான். எம்பெருமான் பத்தி உழவன் என்று அழைக்கப்படுகிறான். ஒரு விவசாயி தன் நிலத்தில் பாடுபட்டு பயிர் வளர்த்து அனுபவித்ததைப் போல அவனும் ஜீவாத்மாக்களை அடைய அவர்களையும் முயற்சி செய்வித்து தானும் பெருமுயற்சி செய்து அவர்களை அடைந்து ஆனந்திக்கிறான். இப்படி சித்த தர்மமும் சாத்திய தர்மமும் ஒன்றினிடத்தில் மற்றொன்று இருந்து நம்மை உய்வடையச் செய்வதால் இரண்டும் சமமே என்று பூர்வாச்சாரியர்கள் நிஷ்கர்ஷம் செய்து வைத்துள்ளார்கள்.
சித்த தர்மத்தையும் சாத்திய தர்மத்தையும் ஞான அனுஷ்டானங்களையும் சரியாக சமன்படுத்த வேண்டும். ஒரு பறவை பறப்பதை உதாரணமாக கூறலாம். அது சில நேரங்களில் இரண்டு இறக்கைகளை இயக்கி பறக்கும், சில நேரங்களில் ஒன்று, வேறு சில நேரங்களில் இன்னொரு சிறகு. இப்படி சமமாக எப்படி நடந்து கொள்வது என்பதை நமக்கு காட்டித் தந்தவர்கள் ஆச்சாரிய சீலர்களாகிய நம் பூர்வர்கள். இதுவே சிஷ்டாச்சாரம் எனப்படுகிறது. இதை பின்பற்றினால் நாம் உய்வடைவது திண்ணம். சாத்திய தர்மத்தை மேற்கொள்கையில் சாஸ்திரங்களை ஒட்டி நடக்க வேண்டும். அவற்றை மீறி நடப்பது எம்பெருமான் உள்ளத்திற்கு உவப்பை தராது. பாஞ்சராத்திரத்தில் மத்பக்தோ அபினா வைஷ்ணவ என்பது அவன் வாக்கு. சாஸ்திரங்களில் விதிக்கப்பட்டிருப்பவைகளை மீறி நடப்பவன் என் பக்தனாக இருந்தாலும் அவன் வைஷ்ணவன் அல்லன் என்பது இதன் பொருள். இப்படி சாஸ்திரங்களில் விதித்தபடி நாம் சாத்திய தர்மங்களை மேற்கொள்கையில் அந்தர்யாமியான எம்பெருமான் அந்தப் பிரவிஷ்ட சாஸ்தா ஜனானாம் சர்வாத்மா என்கிறபடி நம்முள் சித்த தர்மமாக இருந்து நம்மை கரையேற்றுகிறான். தசரதன் எதிரிலேயே சித்த தர்மமான ராமன் இருந்தான். ஆனால் தசரதன் சாத்திய தர்மமான வாக்கு தவறாமை என்பதில் உறுதியாக நின்றான். சித்த தர்மமான ராமனை இழந்தான். சித்த தர்மத்தை பற்றும் வேளை வந்த உடனேயே சாத்திய தர்மத்தை உதறியிருந்தால் தசரதனுக்கு ராமனை இழக்கும் அவலம் நேர்ந்திருக்காது. ஒவ்வொருவரும் தம்மைத்தாமே உயர்த்தி கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். இதையே கீதையில் கண்ணன் உத்தரேதாத்மனாத்மானம் நாத்மானம் அவசாதயேத் ஆத்மைவ ஹ்யாத்மனோ பந்துஹு ஆத்மைவ ரிபுராத்மனஹ. மனத்தினால் தன்னை உயர்த்த கடவன் மனத்தால் தன்னை கீழே தள்ளக்கடவல்லன். மனமே தனக்கு உறவினனாயிருப்பது, மனமே தனக்கு எதிரியாயிருப்பது என்று கூறினான். இப்படி முயலும் ஆத்மாவை தான் சில முயற்சிகள் செய்து அடைந்து விடுகிறான் எம்பெருமான். மேலே காணப்படும் பகவத்கீதை ஸ்லோகத்திற்கு எத்திராஜ சிரேஷ்டர் சுவாமி ராமானுஜர் அளித்த விளக்கம் மிகச் சிறப்பானது, மேற்கொள்ள எளிதானது, சாத்தியமானது. ஆச்சாரிய ஹிருதயம் 3 பிரகரணங்களில் இந்த விஷயம் விளக்கப்பட்டுள்ளது. எம்பெருமான் பிராபகன், அவனே பரம பிராபியம், அவனே உபாயம், அவனே உபேயம். இதையே வடநாட்டில் சீயா ராமஹி உபாய், சீயா ராமஹி உபேய் என்று கோஷமிட்டு வணங்குவார்கள். இவ்வடியவன் அதை ஸ்ரீமன் நாராயண் ஹி உபாய், ஸ்ரீமன் நாராயண் ஹி உபேய் என்று கூறுமாறு சொல்லிக் கொடுத்தேன். அவன் சந்நிதியில் அமர வேண்டும், அவனிடம் குறையைச் சொல்ல வேண்டும், அகதிகனாக நம்மை அறிவிக்க வேண்டும். அவன் நம்மை நிச்சயம் ஏற்றுக்கொள்வான்.
அத்வைத்திகளும் துவைத்திகளும் சாத்திய தர்மங்களை அனுஷ்டிக்க கூறுகிறார்கள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.